ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே விநாயகருடைய சிறப்பை பற்றிய சிறிய விளக்கம். ஒரு ஊரிலே ஒரு விநாயகர் ஆலயம், பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். அதற்கு ஒரு அர்ச்சகர் ஆத்மார்த்தமாக பூஜை செய்யக்கூடியவர். அனுதினமும் விநாயகருக்கு பூஜைகள் செய்து வழிபடக்கூடியவர். ஒரு தருணத்திலே அவர் முக்கியமான வேலையாக வெளியூர் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைகள். அவருடைய பையன் சிறிய வயதிலே ஒரு படிக்கக்கூடிய பையன் ஒருத்தன் இருக்கான். அவர் சூழ்நிலையினாலே அந்த பையனிடையுமே போய் இன்னைக்கு போய் விநாயகருக்கு வந்து சாப்பாடு போட்டுட்டு வா, பூஜைகள் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அவர் வெளியூர் கிளம்பிட்டார். உடனே இவன் வந்து சரிப்பா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து நைவேத்தியங்களும் அபிஷேக பொருள்களும் குழக்கட்டையும் எடுத்துட்டு நேராக கோயிலுக்கு போகிறார். கோயிலை போய் திறந்து சுவாமிக்கு அபிஷேகங்கள்லாம் செய்து அலங்காரங்கள் செய்து நைவேத்தியத்தை வரும்போது அந்த குழக்கட்டை மற்றும் நைவேத்தியத்தை கிட்டக்க வச்சுட்டு விநாயகரை பார்த்து, விநாயகரே பிள்ளையாரே சாப்பிடு, டெய்லி எங்கள் அப்பா போடுவார்ல அதே மாதிரி நானும் போட்டிருக்கேன் சாப்பிடு அப்படின்னு சொன்னாராம். ஆனால் விநாயகர் சாப்பிடலை. உடனே கெஞ்சி கூத்தாடினாராம், அழுது பார்த்தானாம். எதுக்குமே அவர் நெங்கலை. பிள்ளையாரப்பா நீ சாப்பிட்லன்னா நான் செய்யக்கூடிய பூஜைகள்லாம் தப்பு, நான் உனக்கு சாப்பாடு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து என்னை அடிப்பார், நான் என்ன செய்யறது, நான் அடி வாங்க முடியாது அப்படின்னு சொன்னாராம். அதுக்கும் நெங்கலை. இனிமேல் நீ வந்து நான் வீட்டுக்கு போகிறத நான் இங்கேயே இருந்து உயிர் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையை எடுத்துட்டு மோதினாராம். விநாயகர் உட்கார்ந்துருக்கிற கருங்கல்லிலே மோதினாராம். சாப்பிடு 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 சாப்பிடுன்னு சொல்லி சொல்லி அடுத்த க்ஷணம் விநாயகருக்கு மனம் இறங்கி அந்த குடுக்கு இருக்கக்கூடிய நைவேத்தியங்களையும் குழக்கட்டையும் உள்ளுக்கு சாப்பிட்டுட்டார். உடனே இந்த குழந்தை வந்து பார்த்தது ரொம்ப சந்தோஷங்கள். உடனே சந்தோஷத்தில் நேராக வீட்டுக்கு போய் நடந்ததை வரும்போது அனைத்தையும் அவள் அப்பாட்ட சொன்னது. ஆனால் அவள் அப்பாலாம் நான் சந்தேகப்பட்டார், என்னடா நம்மளுடைய பையனுக்கு மனநிலை பாதிச்சிருக்கு போல இருக்கு, இந்த அளவுக்கு பேசுகிறானே, ஒரு நாள் போய் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கே இவ்வளவு மோசமான ஒரு நிலை பாதிச்சிருக்கு போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவனை எங்கேயாவது அழிச்சுன்னு போகணும் அப்படின்னுங்கிறாராம். இல்லைப்பா இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ வா, திருப்பி விநாயகர் சாப்பிடுவார் வாங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னும் சரி இவன் பேச்சை கேட்பமேன்னு சொல்லிட்டு மறுநாள் கார்த்தால போய் அதே மாதிரி நைவேத்தியங்கள்லாம் எடுத்துன்னு போய் அபிஷேகங்கள் செஞ்சுட்டு அந்த பையனையே பூஜை பண்ண சொன்னாராம். பூஜை பண்ணிட்டு கதவை சாத்திட்டு வெளியில் வந்துட்டு திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கதவு திறந்தா பிரசாதங்கள் எல்லாம் ஆயிடுத்து, சாப்பிட்டுருத்தார் விநாயகர். உடனே இது வந்து ராஜாவுக்கு விழுந்துருத்து காதில். உடனே ராஜா வந்து இவாளெல்லாம் அப்பாவும் பிள்ளையும் பொய் சொல்கிறாங்க, நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே திருப்பி இதேமாதிரி செய்யணும்னு சரி மன்னரே சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி நைவேத்தியங்கள் செய்து விநாயகரை பரிபூரணமாக வேண்டிண்டு கதவை சாத்தினாராம். அந்த பிரசாதத்தையும் சாப்பிட்டுட்டாராம். ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுத்து. ரொம்ப சந்தோஷத்திலே அந்த பையனுடைய காலிலே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணினாராம். அன்றையிலிருந்து அந்த பையனுடைய பெயர் வந்து நம்பி என்ற பெயர் உள்ள பெயர் நம்பி ஆண்டவர் என்று பெயர் பெற்றாராம். நம்பி ஆண்டவருங்கிறவர் பெயர் பெற்ற ஒரு பெரிய ஒரு புராண கதைகள். இறைவனுக்கு வந்து எப்பயுமே மனமாற நம்ம எது செய்தாலும் ஏற்றுப்பார். ஆடம்பரமாக செய்வதுங்கிறதோட ஆத்மார்த்தமாக செய்தால் ஏற்றுப்பார். அந்த நம்பியோட ஆத்மார்த்தமான சாப்பிடு அப்படின்னு சொன்ன ஆத்மார்த்தமாக அவர் சொன்னதுனால தான் அந்த விநாயகர் சாப்பிட்டார். அதனால் நம்மளும் வந்து பூஜைகள் செய்கிறப்ப மனசார செய்யணும், ஆடம்பரமாக செய்யாமல் மனசார நம்மளால் எது முடியறதோ அதை வந்து நம்ம செஞ்சாலே போதும். நிறைய செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரிச்சலாக செஞ்சாலும் மனசார அதை செய்தமானால் விநாயக பெருமான் அதை ஏற்றுப்பார். எல்லா தெய்வமுமே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை வரும். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு கதை விநாயகருடைய கதை. அப்பேற்பட்ட விநாயகரை நாம் அனைவருமே விநாயகர் சதுர்த்தி அன்று மனசார பிரார்த்தித்தியமானால் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்தி அடைவதோடு இல்லாமல் அவருடைய கருணையும் நமக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் என்பது உண்டு. விநாயகர் சதுர்த்தி அன்று அவசியம் குழக்கட்டை என்பதும் அருகம்பில் மாலை போடுவதும் எருக்கு மாலை போடுவதும் ரொம்ப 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 விசேஷமான ஒரு பலனை கொடுக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. அவனருள் பெறுக. ஜெய் ஸ்ரீராம். ராம் ராம். நமஸ்காரம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம்.